Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அதாவது காலையிலே ஒரு ஏழு மணி இருக்கும். நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு மீன் வாங்க வந்துட்டோம். நான் எப்போயுமே பார்த்திங்கன்னா மீன் வந்து வீட்டுக்கிட்டக்க ஒரு கடையில் இருக்கும், அங்கே தான் வந்து வாங்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, போன விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வந்து கடலில் கரைக்கிறதுக்காக நானும் ஹஸ்பண்டும் வந்திருந்தோம். அப்போ தான் இந்த பீச் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கடல்லேருந்து அப்படியே கப்பல்லேருந்து அப்படியே அந்த மீனை வந்து பிடிச்சிட்டு வராங்க. பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து கொட்டிடுறாங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டமே கூடிடுது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் கடகடன்னு அப்படியே காலியாகி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்போ பார்த்தது தான் ஹஸ்பண்ட்டை கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் மீன் வாங்குறதா இருந்தால் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அப்போ வாங்க ஆரம்பிச்சதான். அதுலேருந்து மீன் வாங்குறதா இருந்தால் இங்கே தான் வந்து நாங்கள் வந்து வாங்க வந்துடுவோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மீன் இருந்துச்சுன்னா அயிலா, நெத்திலி, நண்டு, அதுக்கப்புறம் வவ்வா மீன், சீலா மீனுன்னு அவ்வளோ மீன் இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு மட்டும் நெத்திலி வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா மீன் குழம்புனா பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தான் சாப்பிடுவாங்க. அது நெத்திலினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு அதுவுமே ஒரு நூறுரூவாய்க்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப சின்ன நண்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஹஸ்பண்டுக்கும் சின்ன பாப்பாக்கும் நல்ல கோல்டு, இருமல் வேறையா, அதனால சரி நண்டு சூப் வச்சு கொடுக்கலாமேன்னு ரெண்டையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். அதையுமே பார்த்திங்கன்னா அப்படியே கையோட வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்சு சாம்பார் இருந்தனால தோசை மட்டும்தான் ஊற்ற போகிறோம். சீக்கிரமாகவே வாங்கிட்டு வந்தாச்சா, டைம் இருந்தனால ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நெத்திலி வந்து நான் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்ட்டாங்க. நண்டு மட்டும் அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நானுமே இங்கிட்டு சட்னியெல்லாம் அரைச்சிட்டேன்னா அதனால் டைம் இருந்தனால நானுமே கூட சேர்ந்து அப்படியே க்ளீன் பண்ணி அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே தோசை ஊற்றி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. பசங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்குமே தோசை ஊற்றிட்டு காலையில் டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் அப்படியே கையோட கழுவி வச்சுட்டு அப்படியே மதிய சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் வந்து சோறு வந்து அடுப்பில் வச்சுட்டு தான் போயிருந்தேன். அதனால் அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்டு சூப்பை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சீக்கிரமாக வச்சிடலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஆறு பூண்டு எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணது. அதை வந்து இந்த எண்ணெயில் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி அதையும் பொடியாக நறுக்குனது அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மட்டும் மஞ்சத்தூள், மிளகு சீரக பொடி வந்து நான் அரைச்சி வச்சுருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்டக்க வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு நான் வந்து ஒரு மூணு நண்டு மட்டும் இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். சின்ன நண்டாக இருக்கிறனால ரெண்டாக வந்து பிச்சு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டோம்னா அதில் இருக்க சாரெல்லாம் இறங்கி சூப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி நான் வந்து ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவு வந்து தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி தலையெல்லாம் தூவிட்டு நல்லா சுட சுட சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த இருமல் சளியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நண்டு சூப்லாம் வச்சு குடித்தோன்னு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு அப்புறம் ரெண்டு பசங்களுக்குமே எடுத்து வச்சுட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டுமே பார்த்திங்கன்னா வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டேன்.
நண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நண்டு மட்டும்தான் எடுத்து சூப் வச்சேன். மிச்ச நண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிரேவி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து அப்படியே வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த மீன் குழம்புலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாளைக்கு தான் வச்சு சாப்பிடுவோம். நண்டு கிரேவியுமே பார்த்திங்கன்னா வச்சு முடிச்சிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமைனாலே எனக்கு பிடிச்சது சாப்பிட்டா தான் வந்து திருப்தியாக இருக்கும். எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா எப்பயுமே சிக்கன் தான். அது சாப்பிட்டா தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அதனால் வர்ற வழியிலே பார்த்திங்கன்னா மீன் நண்டு வாங்கிட்டு வர்ற வழியிலேயே ஒரு மூணு காடை வந்து வாங்கிக்கலான்னு சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நீ மூணு காடை வாங்குறதுக்கு நாட்டுக்கோழியில் ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு நினச்சேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து இந்த வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு என்கிட்ட தான் வந்து கையில் காசு கொடுத்துருவாங்க. மாத செலவுக்கு, இந்த காய்கறிக்கு, நான்வெஜ்ஜுக்கு, மளிகை ஜாமானுக்கு நான் வந்து அதுக்குள்ளேயே வந்து முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பேன். அதனால் வேண்டாம் அப்படின்னு அப்புறம் ஹஸ்பண்டே சொன்னாங்க, நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டாரா. நல்லதாக போச்சு, நம்மளுக்கு என்ன செலவு மிச்சம் அப்படின்ட்டு சரி அப்படின்ட்டு அதனால் நாட்டுக்கோழியே வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பாதியை வந்து சீரக சம்பா போட்டு பிரியாணி வச்சுட்டு மீதியை வந்து அரைச்சி விட்டு நாட்டுக்கோழி குழம்பு பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெளிச்சம் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வந்து லைட் செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாரு, அதுக்கப்புறம் கல்பாசி, ஒரு மூணு கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி, அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் மட்டும் சோம்பு. சோம்பு வந்து அதிகம் வந்து சேர்க்கக்கூடாது இதுக்கு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மட்டும் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வத்தல் காரத்துக்கு ஏற்றாப்புல நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து நல்லா வலுவலுன்னு வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் வந்து கூடுதலாக வந்து நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து வீட்டில் வந்து குழம்பு மசால் பொடி இருக்குல்ல, அதை வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அதே குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணதை அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தது அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனையும் அதோட சேர்த்துக்கலாம். இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதுங்களும் பிரியாணியும் நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா சீரக சம்பா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாகவும் இருந்துச்சு. டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இங்கிட்ட அதுங்களையும் சிக்கனை நம்மளுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நான் பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும்ல, அதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நம்மளுக்கு அரைச்சி விட்ட நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன, நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். நமக்கு எவ்வளோ தான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் மேலே தான் நம்மளுக்கு வந்து ஒரு கண். அதனால் பிரியாணியும் சிக்கன் குழம்பும் தான் வச்சு சாப்பிட போகிறேன். நம்மளுக்கு நாட்டுக்கோழி எப்பயுமே பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.